ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நூடுல்ஸ் செஞ்சிட்ருக்கோம். நூடுல்ஸா மேகியா? ஆ, ஹிப்பி மேகி வந்து செஞ்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க. ஆ, எப்படி இருக்கு பாருங்க ஹிப்பி மேகி. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, கட்டி விழுந்துருச்சாட்டுக்கு, குத்தி விடு.
மணி ஆயிடுச்சுன்னா உதிய உதிய.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பவுடர்லாம் அதோடய போட்டிருக்கலாம்ல. நூடுல்ஸ் வேலையே அப்படி போடக்கூடாதா?
தனியாக தண்ணியில் வேக வச்சு தண்ணியை கீழே வடிகட்டிடணும்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாளாச்சு இது மாதிரி குக்கிங் வீடியோலாம் போட்டு. சரி, இன்றைக்கி தான் டைம் கிடச்சிதா, சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு போடுறோங்க. பாருங்க, ஹிப்பி மேகி ரெடி ஆக போகுது. சரி வாங்க சாப்பிடையில சந்திக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மேகி வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்க, டைம் வேறு ஆயிடுச்சு. சீக்கிரம் பார்க்கலையே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மாட்டுக்கு. ம் ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. எப்படி இருக்குது மேகி? ம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஹிப்பி மேகி. இங்கே பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க டைம் இல்லை. பாய்.